கடலுக்கடியில பார்த்தீங்கன்னா, நிறைய மீன்கள் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதில பார்த்தீங்கன்னா 2 சிகப்பு மீன்களா காட்டுறாங்க. அதில அப்பா மீன் சொல்லிக்கிருக்கு, நம்ம பசங்களுக்கு என்ன பேர் வைக்கலான்னு. அப்ப அப்பா மீன் சொல்லுது, நம்ம பசங்களுக்கு நீமோன்னு வைப்போம்னு. அப்ப அப்பா மீன் சொல்லுது, எல்லாருக்குமே நீமோன்னா வைக்க போறோம். யாருக்காவது ஒரு ஆளுக்கு சரி பேர மாத்தி வைப்போமான்னு சொல்லும்போது, அம்மா மீன் முடியாதுன்னு சொல்லி குறும்பு பண்ணிக்கிருக்கு. இப்படியே பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் ஆகுது. அப்பா மீன் வெளியில வர்றாரு. அப்படி வந்தா அந்த இடத்துல ஒரு பெரிய மீன் ஒண்ணு பார்த்தீங்கன்னா வந்துக்கிருக்கு. இத பார்த்தோன்னே அம்மா மீன் தன்னோட முட்டைகள பாதுகாக்கிறதுக்காக கீழ போறாங்க. உடனே அந்த பெரிய மீன் அந்த முட்டைகள சாப்பிடுறதுக்காக வரும்போது, அப்பா மீன் அந்த மீன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய மீன் அப்பா மீன அடிச்சு கீழ போட்டுருது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பா மீன் முழிச்சு பார்க்குறாரு. பார்த்தா அங்க யாருமே இல்ல. என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்காக முட்டைகள் இருக்க இடத்துக்கு போறாரு. அப்படி போனா அம்மா மீன பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய மீன் முழுங்கிருது. முட்டைகளையுமே சாப்பிடுறது. இத பார்த்து அப்பா மீன் ரொம்பவே கவலைப்படும்போது, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு முட்டை இருக்கு. அந்த முட்டைக்கு பார்த்தீங்கன்னா, லைட்டா அடிபட்டிருக்கு. உடனே அப்பா மீன் அந்த முட்டைய அவரோட கையில எடுத்து வச்சுக்கிறாரு. உடனே அந்த முட்டைக்கு பேர் வைக்கிறாரு. உன்ன ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவேன் நீமோன்னு சொல்றாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா, படத்தோட டைட்டில் கார்ட போட்டு படத்தையுமே ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த நீமுங்கிற மீனும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வளர்ந்துருது. அதனால அந்த நீமோங்கிற மீன் சொல்லுது, "அப்பா நம்ம ஸ்கூலுக்கு போகணும் வாங்கப்பான்னு" சொல்லும்போது, அப்பா மீன் சொல்லுது, "நீ ஸ்கூலுக்கு போக இன்னும் தயாராகல கண்ணா. நம்ம வேணா நாளைக்கு போவோமேன்னு" சொல்லும்போது, குட்டி மீன் சொல்லுது, "நான் போயே ஆகணும்னு." இதனால அப்பா மீன் அந்த குட்டி மீனுக்கு நீ ரொம்பவே பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு, அந்த குட்டி மீன கூட்டிட்டு ஸ்கூலுக்கு போறதுக்காக வராங்க. அப்படி வந்தா அந்த இடத்துல நிறைய அப்பா மீன்கள் பார்த்தீங்கன்னா, தன்னோட குட்டிகள் எல்லாத்தையுமே ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கப்பா. அந்த பெரிய மீன்ட்ட சொல்லுது அப்பா மீன், "என்னோட பையன ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கங்கன்னு" சொல்லும்போது, அந்த மீன் சொல்லுது, "உன்னோட பையன ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறேன்னு" சொல்லிட்டு அந்த குட்டி மீன கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா, அந்த மத்த அப்பா மீன்கள்லாம் சொல்றாங்க, "பயப்படாத, அவங்க அந்த சிறிய மீன்கள் இருக்க மலைப்பகுதிக்கு தான் போறாங்கன்னு" சொல்றாங்க. இத கேட்டோன அப்பா மீன் பார்த்தீங்கன்னா, பயந்து போய் அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாரு. இப்படி இந்த பக்கம் நீமு கிட்ட மத்த மீன்கள்லாம் சொல்லிக்கிருக்காங்க, "அதோ பாரு அங்க ஒரு படகு இருக்கு. அந்த படக போய் நம்மள யார் தொடுறாங்களோ அவங்க தான் தைரியசாலின்னு" சொல்றாங்க. இத கேட்ட நீமோ சொல்லுது, "என்னோட அப்பா சொல்லியிருக்காரு அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு." இத கேட்டோன்னே அவங்க சொல்றாங்க, "நீ ஒரு பயந்தாங்கோலின்னு." இதனால நீமோ பார்த்தீங்கன்னா, அந்த படக தொடுறதுக்காக போக ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த இடத்துல அப்பா மீன் வந்துடுறாரு. வந்த அப்புறம் சொல்றாரு, "உனக்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எதை பார்த்தாலும் நீ போகக்கூடாதுன்னு" சொல்லிக்கிருக்காரு. அப்ப குட்டி மீன் சொல்லுது, "எனக்கு உங்களை பிடிக்கலன்னு." அப்ப அந்த இடத்துல வந்த டீச்சர் மீன் சொல்லுது, என்னாச்சுன்னு. அப்ப அப்பா மீன் சொல்லுது, "என்னோட பையன் மத்தவங்க மாதிரி கிடையாது, அவனை நீங்க ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி இருக்கும்போது, இப்படியே இந்த பக்கம் நம்ம நீமோ பார்த்தீங்கன்னா அந்த படகை தொடுறதுக்காக அந்த படகு கிட்ட போயிட்டு கடைசியா பார்த்தீங்கன்னா அந்த படகையுமே தொட்டுடுறான். இதை பார்த்தோன்னா அப்பா மீன் ஆச்சரியப்பட்டு நிற்கும் போது, அதுக்கப்புறமா குட்டி மீன் அங்கேருந்து வர பார்க்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிக்கிறவர் வந்து அந்த மீனையுமே பிடிச்சிடுறாரு. இதை பார்த்தோன்னா அப்பா மீன் காப்பாத்துறதுக்காக போகும்போது அந்த மீன் பிடிக்கிறவர் அப்பா மீனை போட்டோ பிடிச்சிடுறாரு. இதனால அதோட கண் மங்கிடுது. அதுக்கப்புறமா நீமையை பிடிச்சி கொண்டு போய் ஒரு பாக்ஸ்ல போடுறாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா அப்பா மீன் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது அவரோட கண்ணாடி பார்த்தீங்கன்னா கீழே விழுகுது. அந்த கண்ணாடியில என்ன எழுதியிருக்குன்னு சொல்லி படிக்கிறதுக்காக அப்பா மீன் வேகமா வர ஆரம்பிக்குது. அப்படி வரும்போது அங்க இருக்க ஒரு மீன் மேல மோதிடுது. அப்ப அப்பா மீன் கேட்குது, இந்த வழியா ஒரு கண்ணாடி கிளாஸ் விழுந்துச்சு, அதை நீ பாத்தியான்னு சொல்லி கேட்கும்போது டோரி மீன் சொல்லுது, ஆமா நான் அதை பார்த்தேன், இந்த பக்கமா தான் விழுந்துச்சு, நான் உனக்கு வழி காட்டுறேன் வான்னு சொல்லிட்டு அப்பா மீனை கூட்டிட்டு போக ஆரம்பிக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போய்க்கு இருக்காங்க. அப்படி போகும்போது டோரி மீன் என்ன இவன் ஏன் பின்னாடியே வாரான்னு சொல்லிட்டு அங்க இங்கேயுமா போக ஆரம்பிக்குது. அப்ப அப்பா மீனும் பின்னாடியே போகுது. ஒரு கட்டத்துக்கு மேல டோரி மீன் சொல்லுது, யார் நீ என் பின்னாடி எதுக்குடா ஃபாலோ பண்றேன்னு சொல்லி கேட்கும்போது அப்பா மீன் சொல்லுது, என்னை பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரியா இருக்கு, நீ தானே சொன்ன அந்த கண்ணாடி எங்க இருக்குன்னு சொல்லி காட்டுறேன்னு. அப்ப அந்த மீன் சொல்லுது, என்னை மன்னிச்சிருப்பா, எனக்கு டக்குன்னு மறக்கிற ஒரு நோய் இருக்கு, அதனால நான் உன்னை மறந்துட்டேன், நான் உனக்கு அதை காட்டுறேன் வான்னு சொல்லிட்டு அப்பா மீனை கூட்டிட்டு போக ஆரம்பிக்குது. அப்படி போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சுறா மீன் வருது. அதை பார்த்தோன்னு இவங்க பயந்து போயிருக்காங்க. அப்ப அந்த சுறா மீன் சொல்லுது, என்னை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, நான் மீன்கள்லாம் சாப்பிட மாட்டேன், நான் இப்ப சைவ மனிதனா மாறிட்டேன், அதனால உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், நீங்கள் எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த பெரிய சுறா மீன் இவங்க 2 பேருமே கூட்டிட்டு போகுது. அப்பா மீன் பார்த்தீங்கன்னா அந்த சுறா மீனை பார்த்து பயந்து போயிருக்கு. அதுக்கப்புறமா அந்த சுறா மீனோட நண்பர்கள்லாம் சேர்ந்து உறுதிமொழி இருக்கிறாங்க, எந்த ஒரு மீனையுமே நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு. அப்போ அப்பா மீன் அங்க இருக்க அந்த கண்ணாடி கிளாஸை பார்த்துருது. உடனே டோரி மீனை கூட்டிட்டு அந்த கண்ணாடி கிளாஸ்ல என்ன இருக்குன்னு சொல்லி படிக்கிறதுக்காக போறாங்க. அப்ப அந்த சுறா மீன் சொல்லுது, என்னோட அப்பா யாருன்னே தெரியாது, ஆனா அந்த அப்பா அவரோட பையனை கண்டுபிடிக்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்றான்னு சொல்லி அழ ஆரம்பிக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா டோரி மீன் அந்த லெட்டர்ஸை படிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே அதுக்கு காயம் பட்டு பிளட்டு வர ஆரம்பிக்குது. அந்த பிளட்டு வாட பட்டோன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சுறா மீன் வெறி பிடிச்ச ஒரு மீனா மாதிரி இவங்க 2 பேரையுமே சாப்பிடறதுக்காக வருது. உடனே அதோட நண்பர்கள் அதை பிடிச்சி வச்சுட்டு இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போங்கன்னு சொல்லும்போது இவங்க 2 பேரும் தப்பிச்சு போகிறதுக்காக அங்க இருக்க ஒரு குழாய்க்குள்ள போறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சுறா மீன் இவங்களை தாக்குறதுக்காக வராங்க. அப்படியே அந்த பக்கமா ஒரு வெடிகுண்டு பார்த்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு இரும்பு மேல பட்டு அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது. அதுல பார்த்தீங்கன்னா டோரி மீனும் நம்ம ஹீரோ மீனுமே தப்பிச்சிடுறாங்க. இப்படியே இந்த பக்கமா நம்ம நீமோவை காட்டுறாங்க. நம்ம நீமோவை பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கிளாஸ்ல போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே நீமோ சுத்தும் முத்தும் பார்க்குது. பார்த்தா அந்த இடத்துல நிறைய மீன்கள் இருக்காங்க. இதை பார்த்தோன்னு நீமோ பயந்தே போயிடுறான். அப்போ அவங்க எல்லாம் சொல்றாங்க, எங்களை பார்த்து பயப்படாத, நாங்களும் உன்ன மாதிரி சாதாரண மீன்கள் தான், நீ எங்கேருந்து வந்திருக்கன்னு சொல்லி கேட்கும்போது நீமோ, நான் கடல்ல இருந்து வந்திருக்கேன், நான் என்னோட அப்பாவை தொலைச்சிட்டேன், என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது அப்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஒன்று வருது. இதை பார்த்தோன்னா மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க, பாருப்பா இவனும் ஒன்ன மாதிரி தான் கடல்ல இருந்து வந்திருக்கான்னு சொல்றாங்க. அப்ப அந்த மீன் சொல்லுது, தம்பி எங்களை பார்த்து பயப்படாத, நாங்கள் உன்னை காப்பாத்துறோம், ஆனால் நீ இங்கே ஒரு ஆபத்துல வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அந்த பல் டாக்டர் வந்து சொல்றாரு, எப்பா குட்டி மீனே நீ நல்லா இருக்கியா, என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட போட்டோவை காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னா மற்ற மீன்கள்லாம் பயந்து போயிடுறாங்க. அப்போ குட்டி மீன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அவங்கெல்லாம் சொல்றாங்க, அவ பொல்லாதவ, இவ பேரு குலுக்கி, இவ பொல்லாத கொலகாரி, இவகிட்ட கிடைக்கிற மீன்களை குலுக்கியே கொன்னுருவா, அதே மாதிரி இங்க இருந்து ஒருத்தன் போனா அவனையும் இதே மாதிரி குலுக்கியே இவ கொன்னுட்டான்னு சொல்லி அந்த பொண்ணை பத்தி இவங்க ரொம்பவே மோசமா பேசிக்கிருக்காங்க. அப்ப அந்த தலைவர் மீன் சொல்லுது, நீ பயப்படாத, உன்னை நாங்க காப்பாத்துறோம்னு சொல்றாங்க. அப்படியே இந்த பக்கமா நம்ம அப்பா மீனையும் டோரி மீனையும் காட்டுறாங்க. அவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி கிளாஸ்ல என்ன எழுதிருக்குன்னு சொல்லி அந்த டோரி மீன் படிச்சுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்னோட பையனை நான் காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு அப்பா மீன் ரொம்பவே சந்தோஷப்படுது. இப்படி இந்த பக்கம் குலுக்கி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தலைவர் மீன் பார்த்தீங்கன்னா சூப்பரா ஒரு திட்டத்தை போடுறாரு. அதாவது ஆக்சிஜன் வர அந்த மோட்டர்ல ஒரு கல்லை வச்சுட்டா நின்னுரும். அதுக்கப்புறமா தண்ணி எல்லாமே அழுக்காயிரும். தண்ணியை கிளீன் பண்றதுக்காக அந்த பல் டாக்டர் இந்த மீன்கள் எல்லாத்தையுமே ஒரு பொலித்தீன் பையில கட்டுவாரு. அதுக்கப்புறமா அவங்க அந்த ஜன்னல் வழியா உருண்டு போய் கடல்ல தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லி ஒரு சூப்பரா ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பா மீனும் டோரி மீனும் அவங்க போற இடத்துக்கு வழி கேட்கறதுக்காக அங்க இருக்க ஒரு கூட்டமா இருக்க சிறிய மீன்கள்கிட்ட உதவி கேட்கறாங்க. அப்ப அந்த சிறிய மீன்கள்லாம் சொல்றாங்க, இந்த பக்கமா ஒரு மலைப்பகுதி இருக்கும், அதுக்கப்புறமா இங்கிட்ட ஒரு 2 பள்ளம் மாதிரி இருக்கும், அதை கடந்து நீங்க போங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வழியே சொல்றாங்க.
அதுக்கப்புறமா அப்பா மீனும் டோரி மீனும் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்தா ஒரு மலைப்பகுதி மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதுக்கு நடுவால தான் அவங்க போக சொல்லியிருப்பாங்க. அப்ப அப்பா மீன் சொல்லுது, நடுவால போகிறது நமக்கு ஆபத்து போல, நம்ம மேலால போவோமேன்னு சொல்லிட்டு டோரி மீனை கூட்டிட்டு அப்படியே மேலால போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல குட்டியா ஒரு ஜெல்லி பீஸ் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா டோரி மீன் தொட்டு விளாண்டுக்கு இருக்கு. அப்போ அப்பா மீன் உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது டோரி சொல்லுது, என்னை இது கடிச்சிருச்சுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஜெல்லி பீஸ் வராங்க. இதை பார்த்தோன்னா அப்பா மீனும் டோரி மீனும் பயந்து போய் அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக போகிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்பா மீன் தப்பிச்சு வந்துடுது. ஆனால் டோரி மீனை காணோம். உடனே அப்பா மீன் உள்ளே போகுது. அப்படி போனால் டோரி மீன் அந்த ஜெல்லி பீஸுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு அப்படியே மயங்கி போய் கிடக்கு. உடனே பார்த்தீங்கன்னா அப்பா மீன் அந்த டோரி மீனை கூட்டிட்டு இப்படியோ வெளியில வந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருமே முழுமையாக மயங்கிடுறாங்க. அப்படியே இந்த சீன் கட்டாக இந்த பக்கமாக நீமுவை கட்டுறாங்க. நீமுக்கு அந்த தலைவர் மீன் கொடுத்த ஐடியா படி அப்படியே அந்த பைப்புக்குள்ளால போயிட்டு அந்த ஆக்சிஜன் சுத்திகரிப்பு பார்த்தீங்களா மோட்டார், அதில் ஒரு கல்லை வச்சிருது. அதுக்கப்புறமா அந்த பைப் வழியா வெளியில வரலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குட்டி மீன் அதுக்குள்ள மாட்டிக்கிறது. உடனே இவங்க ஒரு கொடியை பிச்சு நீமுக்கு கொடுத்து நீமு இதை பிடிச்சி எப்படியாவது வெளியில வந்துருன்னு சொல்லும்போது அந்த கொடி அறுந்துருது. ஆனா எப்படியோ நீமு அந்த கொடியை பிடிச்சிருது. அதுக்கப்புறமா அந்த கொடியை வச்சு நீமுவுமே காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த தலைவர் மீன் சொல்லுது, என்னை மன்னிச்சிருப்பா, உன்னை ஒரு சின்ன பையன் கூட பார்க்காம இப்படி ஒரு வேலையை நான் பார்த்துட்டேன், இனிமே எப்பவுமே இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. அப்படியே இந்த பக்கமா அப்பா மீனை காட்டுறாங்க. அப்பா மீன் மயக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு பார்த்தா அவர் ஒரு ஆமையோட மேல இருக்காரு. அப்ப அப்பா மீன் கேட்குது, நீங்க எங்களை எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு. அப்ப அந்த ஆமை சொல்லுது, நீங்க ரெண்டு பேரும் மயங்கி கிடந்தீங்க, அதுதான் நான் காப்பாத்தி கூட்டிட்டு போறேன்னு சொல்லும்போது அப்பா மீன் கேட்குது, எங்க அந்த நீல கலர் மீன் சொல்லும்போது கீழே இருக்கா பாருன்னு சொல்லும்போது அந்த நீல கலர் மீன் அப்படியே மயங்கி போய் கிடக்கு. உடனே அப்பா மீன் சொல்லுது, என்னால தான் உனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லும்போது டோரி மீன் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு அந்த ஆமைகளை கூட விளாண்டுருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தா கண்ணாம்பூச்சி விளாண்டுருக்கு. அதுக்கப்புறமா அப்பா மீன் டோரி மீனுக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்தீங்கன்னா ஆமைகளும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்பா மீன் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சுங்கிறத ஒரு கதை மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்தீங்கன்னா அந்த ஆமைகள் கேட்டுட்டு அங்க போற 3 மீன்கள்ட்ட இந்த ஆமைக்குட்டி இந்த விஷயத்த சொல்லுது. அதுக்கப்புறமா அந்த விஷயம் நண்டுகளுக்கு பரவி கடைசியா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் இந்த கதையை கேட்டு ஒவ்வொருத்தவங்கள்ட்டையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா அந்த பறவைகள் எல்லாருமே இந்த விஷயத்தை நீமுவை சந்திக்கிற அந்த பறவை கிட்ட சொல்றாங்க. உடனே அந்த பறவை இந்த விஷயத்தை நம்ம நீமு கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நீமு இருக்க இடத்துக்கு போயிட்டு நீமு கிட்டையும் மற்ற மீன்கள்ட்டையும் இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே நீமு சொல்றான், என்னோட அப்பா அவ்வளவு தைரியசாலி கிடையாது, கண்டிப்பா அவரா இது இருக்காதுன்னு சொல்லும்போது அந்த மீன் அப்பா மீனோட பேரை சொல்லுது. இதை கேட்டோன்னே குட்டி நீமு பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறான். சந்தோஷத்துல என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தா அங்க இருக்க கல்லை எடுத்துக்கொண்டு வந்து அந்த மோட்டர்ல வைக்கிறான். உடனே இவங்க எல்லாருமே நீமுக்கு ஏதோ ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த கொடியை எடுத்துக்கொண்டு போய் அந்த குழாயில விட்டு நீமு அதை வச்சு தப்பிச்சு வந்துருன்னு சொல்லும்போது பின்னாடி பாத்தீங்கன்னா நீமு வந்து நிக்கிறான். இதை பார்த்தோன்னே இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு நீ சாதிச்சிட்டப்பான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த தலைவர் மீன் சொல்லுது, டேங்கை எவ்வளோ அழுக்காக்க முடியுமோ அவ்வளவுமா டேங்கை அழுக்காக்குங்க, அப்பதான் அவர் இந்த டேங்கை கிளீன் பண்ணுவாரு, அதுக்கடையில நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போலான்னு சொல்லிட்டு சூப்பரா ஒரு ஐடியாவையும் சொல்றாங்க. இப்படி இந்த பக்கமா அப்பா மீனை காட்டுறாங்க. அப்பா மீன்ட்டு அந்த ஆமா சொல்லுது, நீங்க வர வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு உங்களை வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அப்பா மீன் கேட்குது, உங்களோட வயசு என்னன்னு. அப்ப அந்த மீன் சொல்லுது, 150 வயசையும் கடந்து நான் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்து இருக்கேன்னு. உடனே அப்பா மீன் இந்த விஷயத்தை என்னோட பையனுக்கிட்ட நான் சொல்லணும்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா டோரி மீன் அப்பா மீனை கூட்டிட்டு போக ஆரம்பிக்குது. அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மீன் ஒண்ணு போயிருக்கு. அப்ப டோரி மீன் சொல்லுது, இப்ப நம்ம வழி கேட்போமேன்னு சொல்லும்போது அப்பா மீன் சொல்லுது, வேற எதுவும் தேவையில்ல நம்ம போவோமேன்னு சொல்லும்போது டோரி மீன் சொல்லுது, என்ன நம்பு, இப்பயாவது என்ன நம்புன்னு சொல்லும்போது அப்பா மீனும் சரின்னு சொல்லுது. அதுக்கப்புறமா டோரி மீன் அந்த மீனுக்கிட்ட வழி கேட்கும்போது அந்த மீன் கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வருது. என்னன்னு சொல்லி பார்த்தா அது ஒரு பெரிய திமிங்கலம். உடனே இந்த திமிங்கலம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையுமே முழுங்கிருது. அப்படியே அந்த சீன் கட்டாக இந்த பக்கமா காட்டுறாங்க. டேங்க் எல்லாமே அழுக்காயிருச்சு. எதனால அந்த பல் டாக்டர் சொல்றாரு, டேங்கை நம்ம இன்னைக்கு கிளீன் பண்ணணும்னு சொல்லி அவரு பேசிக்கிருக்காரு. இதை பார்த்தோன்னே இவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பா மீனை காட்டுறாங்க. அப்பா சொல்றாரு, என்னோட பையனை காப்பாற்ற முடியாமலே நான் இறந்துருவானு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாரு. அப்ப டோரி மீன் சொல்லுது, நீ கவலைப்படாத, என்ன ஆனாலும் நம்ம நம்பிக்கையை தளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மீனோட நாக்கை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து அப்படியே மூச்சு எடுக்குது. அந்த ஓட்ட வழியா அவங்க ரெண்டு பேருமே தப்பிச்சிடுறாங்க. அப்படியே இந்த பக்கமா நீமு இருக்க இடத்த காட்டுறாங்க. அந்த டேங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளீன் ஆகிருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பல் டாக்டர் ஒரு மெஷினை பூட்டியிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த டேங்க்ல இருந்த அழுக்கு எல்லாமே கிளீன் ஆகி போய் கிடக்கு. இதை பார்த்து இவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்போ அந்த பல் டாக்டர் ஒரு வலையை வச்சு நம்ம நீமோ பிடிக்கிறாரு. உடனே மற்றவங்க எல்லாம் சேர்ந்து அந்த வலையை பிடிச்சி அப்படியே கீழே தள்ள ஆரம்பிக்கிறாங்க. இதனால இந்த வலை கீழே வந்துடுது. அதுக்கப்புறமா எப்படியோ நம்ம நீமோவை பிடிச்சி ஒரு பொலித்தீன் பையில கட்டிடுறாங்க. இதை பார்த்த நீமோ என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கதறி கதறி அழ ஆரம்பிக்குது. அப்போ டோரை திறந்துட்டு ஒரு குட்டி பொண்ணு வாரா. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த குலுக்கி தான். அதாவது இந்த பல் டாக்டர் பார்த்தீங்கன்னா குலுக்கிக்கு தான் அந்த மீனை கிஃப்டாக கொடுக்கறதுக்காக வச்சிருக்காரு. எப்படி இந்த சைட் நம்ம அப்பா மீனும் டோரியும் பார்த்தீங்கன்னா நீமோ இருக்க அந்த படகை தேடி வந்து இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பறவை வந்து இவங்க ரெண்டு பேருமே பிடிச்சிட்டு போயிருது. அதுக்கப்புறமா அப்பா மீன் என்னோட பையனை காப்பாத்துன்னு என்னோட விடுடான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் வெளியில வந்துடுறாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் வந்துடுறாங்க. அப்படியே நீமுக்குள்ள பேசுகிற அந்த பறவையும் வந்துடுது. வந்து அந்த பறவை சொல்லுது, உன்னை எனக்கு தெரியும், உன்னோட பையனை நான் பார்த்துருக்கேன்னு சொல்லும்போது அப்பா மீன் சொல்லுது, உன்னை எப்படி நான் நம்புறதுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பறவை சொல்லுது, உன்னோட பையனுக்கு செட்டை ரொம்ப குட்டியா இருக்குன்னு சொல்லும்போது உடனே அப்பா மீன் உன்னை நம்புறேன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பறவை உங்க ரெண்டு பேரையும் அதோட வாயில வச்சுட்டு போக ஆரம்பிக்குது. சுத்திலும் மற்ற பறவைகள் உங்களை துரத்திட்டு வராங்க. உடனே அந்த பறவை அவங்கள ஏமாத்தி விட்டுட்டு அப்படியே அப்பா பறவையை கூட்டிட்டு போக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீமு இருக்க இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்தா நீமு பார்த்தீங்கன்னா ஒரு பொலித்தீன் பையில இறந்த மாதிரி கிடக்கு. இதனால பார்த்தீங்கன்னா அந்த பல் டாக்டர் நீமு இறந்துருச்சுன்னு சொல்லி நீமுவை கொண்டு போய் டாய்லெட்ல போடுறதுக்காக போறாரு. அப்ப அந்த இடத்துல வந்து அப்பா பறவை என்னோட பையனுக்கு என்னாச்சுன்னு சொல்லி பாக்குறதுக்காக உள்ள போறாங்க. அப்படி போனா குட்டி மீன் இறந்த மாதிரி கிடக்கிறத பார்த்தோன்னே இவங்க என்னோட பையன் இறந்துட்டான்னு சொல்லி நினைக்குது அப்பா மீன். அதுக்கப்புறமா அந்த பல் டாக்டர் பார்த்தீங்கன்னா அந்த பறவையை அடிச்சு வெளியில துரத்திடுறாரு. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குலுக்கி பார்த்தீங்கன்னா அந்த குட்டி மீனை பிடிச்சி குலுக்கு குலுக்குன்னு குலுக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த தலைவர் மீன் இதுக்கு மேல பொறுமையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி குலுக்கியோட தலையிலேயே பாயுது.
இதனால குலுக்கி பயந்து போயிட்டு அப்படியே அந்த மீன் தொட்டியை கீழே போடும்போது உடனே இந்த தலைவர் மீன் சொன்னது, உன்னோட அப்பாவை நான் கேட்டதா சொல்லுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த குட்டி மீனை பார்த்தீங்கன்னா சிங்குக்குள்ள போட்டுருது. இதனால குட்டி மீன் தண்ணிக்குள்ள போக ஆரம்பிக்குது. அப்படியே இந்த பக்கமா அந்த பறவை உன்னோட பையன் இறந்துட்டான், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே தண்ணியில விடுது. அதுக்கப்புறம் டோரி அப்பா மீன் பின்னாடியே வரும்போது அப்பா மீன் சொல்லுது, எதுக்காக என் பின்னாடி வாரேன்னு. அப்ப டோரி சொல்லுது, எனக்கு யாருமே இல்லை, அதுதான் உன் கூட வாரேன்னு சொல்லும்போது அப்பா மீன் சொல்லுது, என்ன தனியா விடு, எனக்கு யாருமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்பா மீன் ரொம்பவே சோகமா போக ஆரம்பிக்குது. எப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீமோ அந்த பைப் வழியா வெளியில வந்துடுறான். அப்படி வந்ததுக்கப்புறமா அவனோட அப்பாவை தேடி போகும்போது அந்த இடத்துல ஒன்றும் புரியாத டோரி நின்று இருக்கு. அப்போ டோரி கிட்ட போயிட்டு குட்டி மீன் கேட்குது, என்னோட அப்பாவை கண்டிக்கலான்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுது. ஆனால் டோரிக்கு பார்த்தீங்கன்னா ஞாபகம் மருதி இருக்கனால அதுக்கு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமா டோரி அந்த படகுல எழுதியிருக்க அந்த பேரை வாசிச்சோன்னே பழசு எல்லாமே ஞாபகம் வந்துடுது. அதுக்கப்புறம் டோரி சொல்லுது, உன்னை எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, உன்னோட பேர் தான் நீமோ, உன்னோட அப்பாவை எனக்கு தெரியும், வாப்பா அவனை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு டோரி பார்த்தீங்கன்னா அப்பா மீனை தேடிட்டு போக ஆரம்பிக்குது. கடைசியாக அப்பா மீன் ரொம்ப சோகமாக போய்க்கிருக்கு. அப்படி போகும்போது நீமோ அப்பா மீன் பார்த்துருது. பார்த்த சந்தோஷத்துல வேகமாக வந்து அப்பா மீன் குட்டி மீனை கட்டி பிடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு வலையை வீசுறாங்க. அந்த வலையில பார்த்தீங்கன்னா டோரியும் மற்ற மீன்கள் எல்லாமே மாட்டிடுறாங்க. உடனே குட்டி மீன் அவங்கள காப்பாத்துறதுக்காக போகும்போது அப்பா மீன் சொல்லுது, எங்கப்பா போற வாப்பான்னு சொல்லும்போது குட்டி மீன் சொல்லுது, அப்பா என்னை விடுங்கப்பா, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு குட்டி மீன் அந்த மீன்கள்ட்ட எல்லாம் சொல்லுது, நீங்க எல்லாருமே கீழ் நோக்கி நீந்துங்கன்னு சொன்னதுக்கப்புறமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி நீந்த ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வலையை மேலே தூக்கிடுறாங்க. ஆனால் மீன்கள் முயற்சியை கைவிடாம கீழ் நோக்கி நீந்ததுனால அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு துண்டை உடைச்சிட்டு வலை அப்படியே கண்டு கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் எல்லா மீன்களுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுடுறாங்க. அப்போ அப்பா மீன் போய் பார்க்குது. பார்த்தா குட்டி மீன் அந்த வலைக்கு கீழே அடிபட்டு கிடக்கு. உடனே அப்பா மீன் என்னோட பையனுக்கு என்னாச்சோ தெரியலன்னு சொல்லும்போது குட்டி மீன் எந்திரிக்குது. அதுக்கப்புறம் அப்பா மீன் சொல்லுது, உனக்கு எதுவுமே ஆகலப்பான்னு சொல்லும்போது குட்டி மீன் சொல்லுது, ஆமாப்பான்னு. அப்போ அப்பா மீன் சொல்லுது, நீ ஆமைக்கு எத்தனை வயசு வரைக்கும் வாழும்னு சொல்லி கேட்டிருப்ப தானே, நான் ஒரு ஆமைக்கிட்ட கேட்டேன், அந்த ஆமை 150 வயது மட்டும் வாழும்னு சொன்னிச்சுன்னு. இதை கேட்டோன்ன பையனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறமா அப்பாவும் பையனும் ஒன்றா ஸ்கூலுக்கு போகிறது இப்படின்னு உங்களோட வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக போக ஆரம்பிக்குது. அப்படியே இந்த பக்கமாக தலைவர் மீன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு அவங்க கடலை நோக்கி போய்க்கிருக்காங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி எண்டிங்கில் இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.